அசர வைக்கும் அரச தேவதை மீன்கள், அதாவது கடல் தேவதை மீன் அப்படின்றது வந்து ஒரு கிளி வடிவ வகுப்பை வந்து சேர்ந்த ஒரு மீன் குடும்பமாக இருக்கிறதா. அட்லாண்டிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல் மற்றது மேற்கு பசிபிக் பெருங்கடல் ஆகிய கடல்களில் தான் ஆழம் குறைந்த பவளப்பாறை திட்டு பகுதியில் தான் இது வாழ்கிறதா. இந்த குடும்பத்தில் பார்த்திங்கன்னா 7 பேரினங்களில் வந்து ஏறத்தாழ 86 இனங்கள் வந்து இருக்கிறது. அதாவது பார்த்திங்கன்னா ஒளிரும் நிறங்களையும் பக்கவாட்டில் அழுத்தப்பட்டது போன்றதும் ஒரு உயரமான உடல் அமைப்பையும் கொண்ட இந்த கடற்தேவதை மீன்கள் பவளப்பாறை பகுதிகளில் வாழக்கூடிய ஒரு எடுப்பான தோற்றம் கொண்ட உயிரினங்களாக இருக்கிறது. முதன் முதலாக 1772ஆம் ஆண்டில் டச்சு இயற்கை ஆர்வலர் வந்து பீட்டர் போர்ட்டட்டால் இந்த தேவதை மீன் இனம் பார்த்திங்கன்னா முதலில் விவரிக்கப்பட்டதாம். பிறகு வந்து 18 மற்றது 19ஆம் நூற்றாண்டில் தான் விலங்கியலில் வந்து ஒரு முக்கியமானதாம். இந்த மீன்கள் வந்து பார்த்திங்கன்னா பைகோபிளிட்டிசு, அதாவது டைகாந்தசு சிட்டின் மீன்களாகவும் அரச தேவதை மீன் அல்லது வந்து ராயல் தேவதை மீன் எனப்படுகிறதாம். வெப்பமண்டல இந்தோ பசிபிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய அரச தேவதை மீனின் உடல் மீதமான நீளத்துடன் தட்டியாக வந்து காணப்படும். கண்குழிக்கு முன் உள்ள எலும்பு குவிந்து வலுவற்று காணப்படும். ப்ரீபெர்களில் ஒரு கோணத்தில் ஒரு முக்கிய முதுகெலும்பும் இருக்கிறது. இன்டர்பெர்கிளின் வென்ட்ரல் விளிம்பு மென்மையானது. அதாவது பார்த்திங்கன்னா முனையமாக இருக்கும் வாயுடன் கண்கள் மிதமாக சிறியதாக இருக்கும். வாயின் அதிகபட்ச நீளம் பார்த்திங்கன்னா 25 சென்டிமீட்டர் ஆகவும் பார்த்திங்கன்னா இவை மொத்தம் 14 முதுகெலும்புகள் மற்றது 17 19 மென்மையான முதுகெலும்பு கதிர்களை வந்து கொண்டுள்ளது. இவற்றில் வந்து 3 குத முதுகெலும்புகள் மற்றது வந்து 17 முதல் 19 குத மென்மையான கதிர்களை வந்து கொண்டுள்ளதாம். இவை 16 முதல் 17 மார்பு பகுதி துடுப்பு கதிர்களுடையது. இவற்றின் வால் துடுப்பு வந்து வட்டமானது. அதாவது வாழிட சூழலை பொறுத்து நிற மாறுபாடுகள் குறிப்பாக இந்திய பெருங்கடல், செங்கடல் மற்றது வந்து தென் பசிபிக் கடல் இனங்களில் வந்து காணப்படுகிறது. இருப்பினும் பொதுவான ஒரு குறுகிய நீல வெள்ளை மற்றது வந்து ஆரஞ்சு கோடுகளுடன் ஒரு பின்னோக்கிய விளிம்புடன் கூடிய உடலை வந்து கொண்டிருக்கிறது. முதுகுப்புற துடுப்பின் வந்து பின்புற பகுதி வந்து கருப்பு அல்லது வந்து நீல நிறத்தில் வந்து நெருக்கமாக அமைந்த ஒரு நீல புள்ளிகளுடன் வந்து இருக்கிறது. குத துடுப்பின் வந்து பின்புற பகுதியில் பார்த்திங்கன்னா மஞ்சள் மற்றது வந்து நீல நிற பட்டைகள் அடுத்து வந்து உடல் படைப்புகளுக்கு வந்து ஈடாக அமைந்துள்ளது. வால் துடுப்பு மஞ்சள் நிறமுடையது. அது மட்டும் இல்லாமல் வண்ணமயமான மீன் குஞ்சுகளின் வந்து மென்மையான முதுகுப்புற துடுப்பின் வந்து அடிப்பகுதியில் பார்த்தீங்கன்னா பெரிய கருமையான புள்ளிகளும் வந்து காணப்படும். இந்த அரச தேவதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீன்கள் 15 ஆண்டுகள் வரை வந்து வாழ்வதாக ஆய்வுகள் தெரிவிக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா தண்ணீருக்குள்ளே வந்து காணப்படும் குகைகளுக்கு அருகிலேயும் வந்து காணப்படுகிறது. இது ஊன் உண்ணி இனமாகவும் பாறைகள் மற்றும் வந்து தண்ணீருக்கு அடியில் வந்து குகைகள் முழுவதும் காணப்படும். அரச தேவதை மீன்கள் மனிதர்களுக்கு வந்து எவ்வித பாதிப்பினையும் வந்து ஏற்படுத்துறதில்லை. இது வந்து மீன்வள தொழிலில் வந்து சிறிய ஒரு வணிக பயன்பாட்டினை வந்து கொண்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் தேவதை மீன்களுக்கு வந்து உயிர் உணவு, உறைபதன வந்து உணவு அல்லது வந்து உலர் உணவினை வந்து வழங்கி அதன் உணவு தேவையினை வந்து பூர்த்தி செய்யலாமாம். இந்த மீனை வந்து தொட்டிகளில் வந்து வளர்க்கும் நிலையில வந்து பெரிய கடல் தேவதை மீன், கிளாத்தி மீன், கோல மீன்கள், வன்தாக்க மீன் இனங்களான கோமாளி மீன் மற்றது வந்து முள்வாழ் வகை மீன்களை வந்து வளர்ப்பதையும் வந்து தவிர்க்கணும். தேவதை மீன்கள் வந்து முட்டையிடுவதன் மூலம் இனப்பெருக்கம் செய்கிறது. சினை விடுதல் பொதுவாக இரவில் வந்து நடக்கும். முட்டைகள் மற்றது வந்து விந்தணுக்களின் நீரின் மேல் பகுதியில் பார்த்தீங்கன்னா இடுவதற்கு முன்பு இந்த மீன்கள் சூழல் நடனத்தில் வந்து ஈடுபடுகிறதா. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.